ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவத்தை தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் மக்களை சந்தித்த விஜய் அவர்கள் ரொம்ப ஃபயரான ஸ்பீச்சாக இருந்தது. புதுச்சேரியில் இன்னைக்கு மக்களை சந்தித்து பேசின அவர் ரொம்ப கம்மியாக பேசியிருந்தாலும் புதுச்சேரி மக்களுக்கு என்னென்ன தேவைன்றதை தெளிவாக பேசியிருந்தாரு. தமிழ்நாடும் புதுச்சேரியும் வேற வேற ஸ்டேட்டாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரையும் என்ன முப்பது வருஷமா தாங்கி பிடிச்சிருந்த தமிழ்நாட்டு மக்கள் போலவே புதுச்சேரி மக்களும் எனக்கு ரொம்ப முக்கியம். புதுச்சேரி மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலும் குரல் வந்து கொடுப்பேன். புதுச்சேரி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் என் குரல் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வேற ஒரு கட்சியா இருந்தாலுமே அந்த கட்சிக்கு வர கூட்டத்துக்கு முறையான பாதுகாப்பு கொடுத்து ரொம்பவே பாதுகாப்பா நடத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்தாச்சு தமிழக கவர்மெண்ட் கத்துக்கிட்டோம், அவங்க கத்துக்கலனாலும் நாங்க கத்து கொடுப்போம், மக்கள் கத்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டை ஒரு குத்து குத்திட்டாரு. இந்த கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை தாண்டி கேட்டுக்கு வெளில நிறைய கூட்டம் இருந்தது. போலீஸால கண்ட்ரோலே பண்ண முடியல. இருந்தாலும் கூட்டத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி புரிஞ்சா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல புதுச்சேரியில அவர் முன்னாடியே ஜெயிச்சிட்டாரு. இங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எம்ஜிஆர் தேவை அப்படின்னு சொல்லி அவரை அங்க அனுப்பி விட்டாங்க. அப்படி இருக்கும்போது புதுச்சேரியை எப்படி மறக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லியிருந்தாரு. புதுச்சேரிக்கு ஒரு I T company வேணும், புதுச்சேரி டு கடலூருக்கு சரியான ரயில் போக்குவரத்து அமைச்சு தரேன்னு சொல்லி ரொம்ப வருஷமா பேச்சுவார்த்தை மட்டும் போயிட்டே இருக்கு. புதுச்சேரி மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸ். ஆனா அதுக்காக பார்க்கிங் வசதி சரியான இடம் இல்ல, அதை அமைச்சு வைக்கணும். இருபது லட்சம் பேர் வாழ்ற புதுச்சேரியில எத்தனையோ ஏழ்மையான குடும்பங்கள் இருக்கு. ஆனா ஒரு ரேஷன் கடை கூட இல்ல. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கொடுக்கற மாதிரியே ஒரு ரேஷன் கடை அமைச்சு இல்லாதவங்களுக்கு பொருள்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோள் வச்சிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், விஜய் அவர்கள் பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல தளபதி பத்தி ஹாட்டான அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.